ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் எப்போ பாரு வீடியோ போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், எனக்கு ஒரு சில பேர் கமெண்ட் பண்ணுவாங்க. என்னென்னா, ஏம்மா எப்போ பாரு கறி, பிரியாணி, சாப்பாடு, சோறு சோறு இதுதான் வீடியோ போடுவியோ, வேறு எதுவுமே உனக்கு வீடியோ தெரியாதா அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. அதுக்கு அவங்க எல்லாருக்குமே வந்து இதுதான் வந்து லாஸ்ட் வீடியோ. இதுக்கப்புறம் நான் வீடியோ போட மாட்டேன். வீடியோ போட மாட்டேன்னா இந்த மாதிரி வந்து எப்போ பாரு நான்வெஜ் எல்லாம் சமைக்கிற மாதிரி வீடியோ போட மாட்டேன். ஏன்னு கேட்டிங்கன்னா, நான் வந்து ஊருக்கு போகிறேன். நம்ம ஊருக்கு போயிட்டா வாரத்தில் ஒரு டைம் தானே வந்து கறியெல்லாம் எடுத்து சமைப்போம். அந்த டைம் மட்டும் தான் வந்து இந்த மாதிரி நான்வெஜ் வீடியோலாம் வரும். இனிமேல் யாரும் என்னை திட்ட தேவையில்லை. நான் ஏன் இந்த மாதிரி வீடியோ போட்டேன்னா, இப்போ வந்து நான் வேலை செய்கிறேன் இல்லையா, இந்த வீடெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்பவுமே அழகாக இருக்கும். செம்ம டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருப்பாங்க. இல்லை வீட்டை சம்மந்தப்படுத்தி ஏதாச்சும் ஒன்று நான் பேசி வீடியோவாக போட்டிருக்கலாம் அரபு நாட்டு இது பற்றி. ஆனால் எப்படி பண்ணாலுமே எனக்கு என்றைக்கா இருந்தாலும் பிரச்சனை தான். இப்போ வந்து வீடியோலாம் நான் சுற்றி காமிச்சு இப்படிலாம் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டாலுமே அந்த வீடியோ என்றைக்காச்சும் அவங்க கண்ணில் பட்டுச்சுன்னா, நான் வந்து ஏற்கனவே சொல்லியிருக்கேன், நான் வீடியோ எடுக்கிற விஷயம் எனக்கு மட்டும்தான் தெரியும். எங்கள் ஓனர் அவங்களாம் வந்து பார்ப்பாங்க. அதாவது நான் கிச்சனில் இந்த மாதிரிலாம் வீடியோ எடுக்கும்போது பார்த்துருக்காங்க. நான் என்ன பண்ணுறேன், இந்த மாதிரி யூடியூப்பில் தான் அப்லோட் பண்ணுறேன் அப்படின்ட்டு அவங்களுக்குமே தெரியாது. தெரிஞ்சாலுமே இப்போ வரைக்கும் அவங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா நம்ம வந்து வெறும் இந்த சாப்பாடு கிச்சனில் வந்து யாரும் இல்லாத போது அந்த மாதிரி தான் வீடியோ எடுத்து போடுறோம். ஆனால் நம்ம வந்து வேறு ஏதாச்சும் சம்மந்தமாக வீடியோ போட்டோன்னா மாட்டிட்டோன்னா என்றைக்கா இருந்தாலும் எனக்கு பிரச்சனை தான், நீ ஏன் இந்த மாதிரிலாம் வீடியோ போடுற அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அதுக்கு பயந்து நம்ம தான் யாரும் வம்பு தும்புக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் நான் வந்து இந்த மாதிரி வெறும் சாப்பாடு அந்த மாதிரியே வந்து நான் வீடியோ போட ஆரம்பித்தேன். வேறு ஒன்றுமே இல்லை. சரி, இப்போ என்ன பண்ணுறேன் அப்படின்னா, நான் எப்போ பாரு இந்த கறியே சமைச்சு வீடியோ போட்டேன் இல்லையா, அதுலேயும் இந்த ஒட்டக கறி கிரேவிலாம் பண்ணுவோம் பாருங்க, அதெல்லாம் வந்து நம்ம வேறு லெவலில் இருக்கும். அந்த வேறு லெவலில் இருந்த வீடியோவெல்லாம் பார்த்துட்டு ஊரில் இருந்து எனக்கு ஃபோன் வருது. என்னென்னா, நீ ஊருக்கு வரும்போது இப்போ வந்து வெளிநாட்டில் இருக்கிறவங்க இது ஒரு உலக வழக்கம் அப்படின்ற மாதிரி இருக்குது. என்னென்னா, ஊரில் இங்கேருந்து போனாங்கன்னா இந்த கோடாரி தைலம், சென்ட்டு இந்த மாதிரி ஐட்டம் தான் வெளிநாடுனாவே இதுதான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. ஆனால் அதை வந்து முறியடிக்கிற விதமாக நான் வந்து என்ன பண்ண போகிறேன்னா, கறி வந்து நல்லா உப்பு கறி போட்டு காய வச்சு எடுத்துகிட்டு போக போகிறேன். ஏன்னா எப்போ பாரு இந்த ஃபோன் பண்ணாவே ஊர்லேருந்து ஒரு சில பேர் நம்ம ரொம்ப சொந்தக்காரங்க, அப்புறம் என் தம்பி ஒருத்தன் இருக்கான். இவங்கெல்லாம் என்ன பண்ணுறது, இவங்கெல்லாம் ஃபோன் பண்ணாவே எதுவுமே பேச மாட்டாங்க. இந்த கறி பற்றி தான் பேசுவாங்களே. ஏன்னா அவங்களுக்கு வந்து ஒட்டக கறி வந்து நம்ம ஊரில் கிடைக்காது இல்லையா. அதையும் நான் அந்த டெய்லி இந்த வீடியோ எடுத்து போடுறத பார்த்துட்டு அவங்களுக்கு என்ன என்ன ஆச்சு, என்ன நினச்சாங்கன்னு சாப்பிட்டே ஆகணும்னு நினச்சிட்டாங்க போல். இந்த ஆடல் பாடல் நிகழ்ச்சி போட்டே ஆகணுன்ற மாதிரி ஒட்டகக்கறி சாப்பிட்டே ஆகணுன்ட்டானுங்க.
அவங்களுக்காக தான் வந்து நான் வந்து கறி வாங்கி பச்சையாக வந்து எடுத்துகிட்டு போனோம்னு வச்சுக்கோங்களேன், ஏர்போர்ட் வந்து பிடிச்சி தூக்கி விசிறி அடிச்சிருவாங்க. அதனால் இந்த மாதிரி கறி வாங்கிட்டு வந்து மஞ்சத்தூள்லாம் போட்டு பிசைஞ்சு நல்லா காய வச்சு, காய வைக்கிறது எப்படின்னா, நம்ம கையில் அந்த நல்லா காஞ்சதுக்கப்புறம் கையில் பிடிச்சி பார்க்கணும். கையில் ஒட்டக்கூடாது. கையில் அந்த கறி வந்து ஒட்டாமல் கீழே விழுந்துச்சுன்னா நல்லா காஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். அது வந்து எந்த ஒரு வாசனையும் எதுவுமே வராது, ரொம்பவுமே நல்லாயிருக்கும். அதுக்காக நான் வந்து வெறும் வந்து கறியாக வாங்கிட்டு வர சொன்னேன்ப்பா. ஆனால் அந்த டிரைவர் என்ன பண்ணிட்டாரு, எலும்பு கறி எல்லாத்தையும் சேர்த்து போட்டு வாங்கிட்டு வந்துட்டார். ஆனால் அது எல்லாருமே அதை என்ன பண்ணுறதுன்னு தெரில. ஏன்னா மொத்தமாக போட்டு காய வச்சுட்டேன் நான். அது எப்படியாச்சும் ஊருக்கு பேக்கிங் பண்ணி பத்திரமா எடுத்துகிட்டு போயிட்டு, நம்ம தம்பி அப்புறம் வந்து நம்மளுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க சொந்தக்காரங்களாம் வந்து சமைச்சு கொடுத்து அவங்க சாப்பிட்றது எப்படி இருக்குது. இந்த பீட்சா அந்த படம் ஒன்று வந்துச்சு பார்த்தியா, அந்த காக்கா முட்டையா அந்த சாரி அந்த படம் பேர் என்னன்னு சரியாக ஞாபகம் இல்லை. அந்த பீட்சா சாப்பிட்றதுக்கு ஆசைப்பட்டு அந்த பசங்க வந்து பீஸா வேணும் வேணும்னு சொல்லி கேட்டுட்டு அதுக்கப்புறமா கடைசியில் வந்து ஏய் இதுக்கு ஆயா செஞ்ச தோசையே நல்லா இருந்துச்சுடா அப்படின்னுவாங்கள்ல, அந்த மாதிரி கறி கறி கறின்னு கேட்குறானுங்க. எடுத்துன்னு போயிட்டு சமைச்சு கொடுத்து சாப்பிட்டதுக்கப்புறம் இது என்ன நார்மல் நம்ம ஊர் மட்டன் மாதிரி தான் இருக்குது அப்படின்னு சொல்ல போகிறாங்க. இருந்தாலும் அவங்க நான் எவ்வளோ சொன்னேன், இது வந்து கறி வந்து நம்ம நார்மல் மட்டன்லாம் சாப்பிட்ற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் டிஃப்ரெண்ட் இல்லை அப்படின்னு. இருந்தாலும் இதை சாப்பிட்டே ஆகணுன்றாங்க. அவங்களுக்காக நான் வந்து காய வச்சு எடுத்துகிட்டு போகிறேன். இது வந்து 1 கிலோ வந்து நம்ம ஊர் காசுக்கு ஒரு 1000 ரூபாய் வரும் வச்சுக்கோங்களேன். நான் வந்து ஒரு 6 கிலோ வாங்கினேன். வாங்கி காய வச்சு எடுத்துகிட்டு. உங்களுக்கும் ஒட்டகக்கறி வேணும்னா அட்ரஸ் அனுப்புங்க, பார்சல் பண்ணுறேன்.